வாசலை நாங்கள் உடைக்க போகிறோம். சரியோ? ஆத்தி இது அம்மா போட்டான்னா பார்க்க தேவையில்லை.
இந்தாங்க.
அப்பா அப்பா யார் பொம்பளை போய் பொம்பளையா கிடக்காண்டு இங்கே வேற விளையாட்டு தான்.
ஏப்பா
நாளைக்கு நாங்கள் போட்டு கொண்டு வர ஊரில் பொடிச்சல் எல்லாம் கதைப்பாங்களே. உங்களுக்கு என்னடா அப்பா, நீங்கள் வெளிநாட்டுக்காரர் ரெண்டு மாதிரி கதைக்க முடியும்.
இங்க வேறங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி
நான் அம்மு. நான் ஜெயரூபிணி.
அதெல்லாம்
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். என்னம்மா,
என் வீட்டு கேட்டு நிற்கிறோம்.
இன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி வந்து ஏற்கனவே கொடுத்துட்டோம்.
இன்ப அதிர்ச்சியல்.
தீரா போகுது.
இன்றைக்கு தான் அதெல்லாம் முடிய போகுது. அப்போ அதனால வந்து பாவம் தங்கச்சியும் வேற நேற்று கூட அத்தனை கிட்ட தான் காய்ச்சி கொண்டால் அண்ணா சில நேரங்களில் இன்றைக்கு கூட அண்ணா உடைக்கிறானோ தெரியல.
அவளோட எதிர்பார்க்குறேன்.
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தம்பியும் லீவ் எடுக்க மாட்டேன்னு சொல்லி போட்டு வேலைக்கு போட்டான். என்ன செய்கிறான்னு தெரியாது. நாங்கள் பேசாமல் உடைச்சதுக்கு என்ன கிடக்குன்ற பார்ப்போமோ என்ன மாதிரி காய்ச்சி ஒன்று நிற்க நான் சொன்னேன். எனக்கு நைஸாக கேட்டுட்டு என்னடி பிள்ளை என்று கேட்க சொன்னால் கண்டு சொன்னால் இல்லை அது நாங்கள் வேறு கதை காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால் அப்போ சரியில்லை தானே. இப்போ அவளுடைய ஆசையை வந்து நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்ற தான் வேணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பாசலும் வந்து இன்றைக்கே வந்து நாங்கள் உடைச்சு அதுக்கு என்னென்ன இருக்குன்ற நாங்கள் நார்மலாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோமே.
போறோம் பாப்பா.
என்ன தஸ்வின் என்ன வேறு உங்களுக்கு விருப்பமே வாசல் உடைக்கிறாக்கு? நல்ல விருப்பமே.
என்ன இருக்கும் இருக்கா சொல்லுங்க பாப்போம், என்ன இருக்குமாண்டு உள்ளுக்கு? ஆ கண்டு
கண்டோ
தண்டோ தண்டோ.
உண்மையில் ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து கண்டோசோறு கண்டிப்பாக தேவை. அப்போ அப்
எனக்கும் தான்.
ஆ
உங்கள் ஆ சின்ன பிள்ளை யார் இருக்குது வேறு இருக்கே,
நானும் நானும் தானே
தானும் தானே தானும்.
நீங்கள் நிற்கிறீங்களே, நான் நினச்ச மாதிரியே இல்லையாகும் இன்றைக்கு வீடியோ.
கண்டது. நான் கண்டது தானே இருக்கிறேன்.
உண்மைக்குமே கேறாம தாங்க நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பா நினைச்சாரு. அவர் வேலையால் நிற்கல, அதான் அதனால் அவர் இல்லை.
ஓ உண்மையில நான் காலம்பு கேட்டேன் தம்பி என்ன தம்பி நேற்று கூட நான் வீடியோவில் சொல்லிட்டேன்டா தம்பி, இப்போ எதிர்பார்த்து கொண்டு இருப்பேன் நீ இல்லையேன்னு சொன்னால் என்ன வேண்டும் இல்லை, அது என்ன செய்யறது தான் வேலையை லீவ் எடுத்தால் பிறகு ரெண்டு மூணு நாளைக்கு வேலையாலே நிப்பாட்டி விட்டுருவேன். வேண்டாம் அவசரமான வேலையாக முடிச்சே தீரணும், அது பிரச்சனை இல்லை, நீ எல்லாத்தையும் உடைச்சு தனக்கு தர வேண்டிய எல்லாத்தையும் தரட்டான் என்று சொல்லியிருந்தார்.
அவர் வாரேக்கிற அவருக்கு இந்த கண்டோ சொல்லல சொல்லி
என்ன ஓ கண்டோசோ ஓல் எடுத்து சாப்பிட்டு விட்டுருவா அவள். அதுவும் எனக்கு நான் கேச்சுன்னு இருக்கேன் சரியான மாதிரிக்கு எனக்கும் ஆவலாக கிடைக்கு. இதை டக்கு டக்கு உடைச்சி பார்க்கணும்ன்ற மாதிரிக்கு என்ன சொல்லுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நோமலாக கண்ட வடிவை பாருங்க ஒருக்கா.
ஆனா இந்த இந்தியாவில் கண்டு தான் எங்களுக்கா, அங்கால தான் உங்களுக்கு.
ம் சரி. அப்போ பார்த்தீங்கன்னா தங்கச்சின்ற இந்த ஸ்டைலை பாருங்கக்கா. லிப்ஸ்டிக் அடிச்சு நீங்களே இப்போ வேறு லிப்ஸ்டிக் அடிச்சிங்கன்னு பார்ப்போம்.
நான் அடிக்கிறேன் இல்லை உண்மையா.
ஆ இன்றைக்கு
அப்பா அடிக்கிறேன்
ஆனா இவ தோடு தோட பாருங்க வித்தியாசமா கிடக்கு.
தோடு இங்கேயும் பரவாயில்ல, நான் அதில் கதைக்க விரும்பல. சரி, அம்மாவும் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கிறேன் என்ன மாதிரி இன்றைக்கு அம்மாவும் கொஞ்சம் வடிவாக இருக்கிறேன்.
ஏனுங்கோ நான்
சரி, எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே இந்த பட்டிகை பார்சல் என்னென்ன இருக்குன்ற மாதிரி நாங்கள் வடிவாக உடைச்சி ஒன்றொண்டா பார்ப்போமே.
சரி கத்தி
கத்திருக்க காவணம் கை கண் ஒன்று அப்பு நான் பிக்கிறேன்.
கூற வா பிரிக்கிறத பாக்க இது எவ்வளவு ஆர்வம் உண்டு எல்லாருக்கும். ஐயோ வெள்ளம் வெள்ளம்
எங்களுக்கு என்ன கிடக்குன்னு
இது பாருமா இங்கே
ஆர்வம் வேண்டாம்
கத்திக்கோ, கத்திக்கோமா.
சசின் அடிக்கிறானே.
பார்த்து.
ஜாதி ஆமா
ஐயா.
ரைட், முதலாவதா ஆறுதலாக பொறுமையாக எடுப்போம்.
வாவ்
என்ன ஆ மு
உடுப்பு தாங்கடாக
பொறுங்க பொறுங்க பொறுங்க.
இதுக்கு ஃபுல்லாக உடுப்பு போலாம் கிடக்கு.
ம்
இது பார்த்தீங்கன்னா சாரி என்ன. ஆமாம், நீங்களே எடுங்க ஒன்று எல்லாத்தையும் ஒன்றுண்டா எடுத்து அப்படி ஒன்று ஒன்று எடுத்தாங்கள வையுங்க என்ன.
வாவ் நல்லா இருக்கு. எனக்கு தாங்க
சரி, இப்படியே வச்சிருங்க.
ம்
இதுக்குள்ள என்ன இருக்கு? பேக்குக்கு பேக்குக்கையும் சாரி தானே இருக்க.
பேக்
உடச்சி அப்படி எடுத்து காட்டுங்க என்னென்னு.
அப்படியே பேக்கிங்கோட இருக்குது. சாரி தானே பேக்கிங்கோட இருக்கு.
சாரியே பஞ்சாபு
சாரி.
சாரி யா.
சாரியே.
ஆனா இந்த சாரி உண்மைக்கு மாடிவா இருக்கு. என்ன நல்லா இருக்கு. இந்த இது இந்த உள்ளுக்கு அந்த டிசைன் நல்லா இருக்கு. என்னங்க நல்லா இருக்குல்ல இந்த டிசைனும்.
ம் நல்லா இருக்கு.
பாப்போம்
வாவ் கல்லுச்சாரி கல்லுச்சாரி ரொம்ப இது பிராண்டானது.
பாப்போம்மா. ஆ கள்ளுச்சாறு ஏன்
ம்
ம் நல்லா இருக்கு.
போடணும் ஒரு. ம் சரி
உண்மைக்குமே விலை விலை கூட்டின சாரி என்ன பேக்கிங்கோட வந்துருக்கு.
சரி, இதை சைட்டை அப்போ வைப்போம் என்ன. அப்படியே ஒரு செட்டப்பாக இருந்தோண்டு நான் வையுங்க நம்ம எடுத்து எடுத்து.
ஆமாம், சரி சரி.
இது என்ன இது?
சாலையும் சாரி தான்.
என்ன வடிவான சாரி என்ன இது? நல்லா இருக்கு.
நல்ல நாவ கலரு என்ன
அப்போ கோயில் குளங்களுக்கு தேவையில்லை, சாரி செலவு மிச்சம்.
வேண்டாம்.
சரியோ, இதே அப்படி புறங்க வாயுங்கோ. நல்லதை எடுத்து வச்சுட்டு தங்கச்சிக்கு சரியில்லாத காட்டுங்கோ.
இது என்ன?
இது என்ன?
இது என்ன? இதுக்கு என்ன மாதிரி இருக்கு காட்டுங்கோ என்னன்னு பாப்போம்.
அவசரப்படாங்க காட்டு வந்தானே.
ஆ ஆ காலையில் அம்மளை
வாவ் வாவ், இது என்ன?
இது என்ன? இது என்ன ஐஸ்கிரீமோ?
இதுவும் ஒரு க இது கரண்ட்.
கரண்டியல் போல்.
ஆ இது அந்த கரியல் வட்டி என்றது.
ஓ இது க கிரீம்.
இது இது
இது அப்படித்தான் போடாது.
இது குத்தி சாப்பிட்ரு
இது குத்தி சாப்பிட்ற அஸ்ப. இது வேணா பல வகையில் வெட்டி போட்டு பிளேட்டில் போட்டுவிட்டு இப்படி குத்தி
நூடுல்ஸ் வேலை அது வேலை அப்படி
நிறைய இருக்கு.
சாப்பிடுங்க எடுத்து. சரியா?
இஞ்சி இருக்கு.
வாவ்
பாத்தீங்களா?
இஞ்சி இதுவும் என்னன்னு தெரியல.
ம் இது அந்த உடைக்கிறம்மா சோடா சோடா உடைக்கிறது இது.
சரி, எல்லாமே இங்க பாருங்கோ, நிறைய நிறைய அனுப்பி இருக்கிறேன்.
சரி, சந்தோஷம் பையங்கோ.
வடிவா இருக்குல்ல. நாங்க இருந்து கொண்டாட்டி பாப்போம் என்ன எப்படி.
சந்தோஷம்.
இது என்ன சார்?
இது என்ன என்னன்னு தெரியல.
எடுங்கோ. இதுவும் வந்து ஒரு அந்த டிபெக்ஸ் மாதிரி இருக்கு, அந்த எழுதி போட்டு அழிக்கிறது என்ன.
டிபை அந்த எழுதி போட்டு அழிக்கிறது. ம் பேனையால் எழுதி அழிக்கிறது.
சரியா? இதே பையங்கோ.
சரி, ஓகே.
இது என்ன?
உங்களுக்கு இப்ப கொரோனா
மா
ஆனா இது உண்மையா ஒரு முக்கியமான
இது மாஸ்க்,
ஆனா இது உண்மையில முக்கியமா அது
சாமான் தெரியுமா?
சேஃப்டி முக்கியம். சரியா? வெஹிக்கிள பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் தேவை.
முக்கியமான ஒரு பொருள்லாம் இதுதான். நாங்க சிரிக்கிற நினைக்காது. இஞ்சால பார்த்தா
இதுக்கு தங்க நகை, தங்க
ஆமா
வா இப்பதான ஒரு ஆனந்தமா கிடக்கு எனக்கு.
காப்பு, தங்க காப்பு பிரச்சனை இல்லை. காப்பு இல்லை வளமையாக நாங்கள் காட்டணும் வண்டி இல்லை. தோடு வல்லேருந்து எல்லாமே இருக்குது சட்டைக்கு ஏற்ற மாதிரி. என்ன நம்மளா எடுத்து காட்டலாம் தான்.
வடிவா இருக்குல்ல.
வாரம் போகிறோங்க வாரம்னா
சசின் பொறுங்கோ,
இங்கே கோயில் குளத்துக்கு போகிற காப்பான்
சசின் பொறுங்கோ.
காப்பா இங்க தாங்கோ.
இல்லைங்க
இந்தாங்க.
இஞ்சால பார்த்தீங்கடா
இதான் மேக்கப் மேக்கப்
இது எனக்கு எனக்கு பிடிச்சது.
பேக்கிங்கோட ஷர்ட்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு.
ஷர்ட்
நல்லா இருக்கு.
இது அப்பா கொடுப்போம், எங்கள் அப்பாவுக்கு.
ஏனுங்க உங்களுக்கு?
ம், இப்படி இஞ்சால சைட்டை வைங்க, அப்புறம் அடுக்குவோமே என்ன.
ம்
ஆமா, இது என்ன
இது என்ன?
வாவ், நல்லா இருக்கு.
இது பானோட சாப்பிட்றாக்கா
நியூட்டலா நியூட்டலா.
நியூட்ரலா?
நியூட்ரலா தெரியும் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே என்ன.
அது ஒரு நல்ல பெரிய பொருள் போட்டிருக்கிறாங்க.
சரி,
என்ன ஒன்று இருக்கு போலோட.
தான்
இங்கே ஏன்
யா யா
இது ஜாமே.
ம்
ம், எல்லாம் இதாகிட்டேனே.
அது நிறைய நாள்லாம் நான் வேற
ஆ, அந்த கண்டோசு பகுதியில் ஜாம் பகுதியில் எல்லாத்தையும் நைஸாக கையை எப்படி இப்படின்னு விட்டுறாள் தாங்கோண்டு.
இஞ்சாலையும் பஞ்சாயி கொண்டு போட்டிருக்கிறோம்.
பஞ்சாப் இதாக இருக்குது.
ஆரெண்டாலும் நாங்கள்லாம் இருக்கிறோம்.
ஆனால் அம்மாவுக்கு வடிவாக இருக்கும், வழுக்கெடுத்து பார்ப்போம். வேண்டாம் என்ன. வேறு என்னம்மா?
வேண்டாம்.
எல்லாமே உடுப்பாக தான் இருக்குது.
பொறுங்கோ வாரேன்.
ஆமா, சாப்பிட்ற கோப்பை வேணும்.
வாவ், மாவுள் மாவுள் பிளேட், மாவுள் பிளேட் என்ன மாவுள் பிளேட் பார்த்தீங்கன்னா இது வந்து குட்டி சாக்களுக்கு போடுறாங்க.
நல்லா இருக்கு, நல்ல வடிவான நல்லா இருக்கு.
தசியாக்கள் தசினாக்கள் இருந்து இல்லை இருக்குமே.
ஏண்டா உங்களுக்கு காணாதோ இதுக்கா சாப்பிட தெரியும் அப்படி.
ஆ, எங்களுக்கான
இங்க வேற ஒரு ஆக்களுக்கு ஐட்டம்
வாவ்,
ஆ, இது இது அழுக்கி செய்ய மாதிரியான என்ன தாங்க.
ஐயா எனக்கு தெரியும். கியூடெக்ஸ்.
வடிவா கீட்டைக்கு வந்து வடிவா அடிச்சு கொண்டு தெரிய வேண்டியானே என்ன.
வா, இங்க பாருங்க, விதம் விதமானதெல்லாம்
எல்லாம் கிட்டே தான்.
வேண்டாம், எங்கண்ட விரல்ல அடிச்சு போகிற பழுதாக்கனே என்ன. சரி, இந்தாங்க அப்படி இங்கே வச்சிருங்கோ.
சந்தோஷமே.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை கண்டோன்னா எனக்கு
அடுத்தது இந்தாங்கோ.
சசி சசி இங்க திருப்பியும்
சந்தோஷமா இருக்கு.
சாச்சி நான் அடுத்த திருப்பி இது
வந்துட்டுதான். திருப்பி ரெண்டாவது
ரெண்டா வடிவா வடிவா பானைன்னு எல்லாத்துலேயும் போட்டு போட்டு சாப்பிடுங்க, சரியா?
இல்ல சும்மாவும் சாப்பிடுவோம்.
ஆ சரி, ரெண்டாவது கணக்கு கிடந்தா காட்டாதேங்கோ.
ம் ஏன்
நிறைய உடுப்பு ஐட்டம் தான்.
எல்லாம் கூட இப்போ எடுங்கோ, கொஞ்சம் பஞ்சு போடுறீங்களே, எடுங்க, எல்லாத்தையும் எடுங்கோ.
மறந்து நல்லா இருக்கு. இந்தாங்க
இந்த இதுவும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு ஷர்ட் என்ன.
இது நல்ல வடிவா
இது இது இதுவும் அப்பாவுக்கு தான்.
இந்தா இங்கே வேறுங்க.
இது நல்லா இருக்கு தானே. இப்பத்த மாடல்,
ஓ, வடி
ஜெயராமுக்கு தான் போட்டிருக்கிறோம்.
இப்பத்த மாடல்
வடிவா வடிவா வீடியோ எல்லாம் காட்டினா தான் நாளைக்கு நாங்கள் போட்டு கொண்டு வர ஊரில் பொடிச்சல் எல்லாம் கதைப்பாங்களே. உங்களுக்கு என்னடா அப்பா, நீங்கள் வெளிநாட்டுக்காரர் ரெண்ட மாதிரி கதைக்கக்கூடியமா இருக்கணும்.
இங்க வேறுங்க அடுத்தது.
ஆ, இதே அப்பா கொடுப்போம்
என்ன சூ சூண்ட வடிவ பாருங்க.
ஆஃபீஸுக்கு வர
போடு.
இங்க உண்மையா அஞ்சு பேக்கிங் கூட இருக்கு. அஞ்சு பேப்பர் எல்லாம் மேட்ச்.
என்ன இல்லை எல்லாரும் தம்பி தம்பி கொண்டு கொண்டு நிற்கிறேன். இதெல்லாம் ஜெயராம் ஜெயராம்னா வேணா கொண்டும் இல்லை போடாக்கா.
உங்களுக்கு வேற தானே.
உங்களுக்கு வேற தானே.
சரியா? அங்கே இதுவும் இதுவும் என்ன ஷூ வேணும்.
ஓ மூன்று.
இது அண்ணாக்கு, இது அண்ணாக்கு,
இது எனக்கு என்ன, இது
ம் இந்தாங்க.
அண்ணாண்ட சுவா இது நல்லா இருக்கு பாருங்க,
ஜிம்முக்கு ஜிம்மு போகிறாக்கு.
ஜிம்முக்கு போவேன்.
வடிவா இருக்கு.
ம்,
நல்ல கலர்
இங்கே நல்லா புது டாப்.
ரைட், நல்லா இருக்கேன்.
அத்தைக்கு
இதுவும் ஒரு விதத்தில் ஒரு சூப்பராக தான் இருக்கேன்.
ம் சாரிகள் எல்லாம் நல்ல வடிவான சாரி,
சாரி நல்ல வடிவா இருக்கு.
சாரி, இந்த பாருங்கோ,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு இந்த சாரி.
நல்ல வடிவேன்.
கொஞ்சம் இது ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு உடுப்பிட்ட செலவுக்கு கா தேவையில்லை, காசு தேவையில்லை.
அதுதான் சாரிக்கு பஞ்சம்
இந்தாங்கோ
இதுவும் சாரி தான்.
சார், என் எப்போ காலு முளைய சரியா.
பாப்பா நான் இருந்துட்டேன்.
அது நீ உடுப்பு தான், இதே உடுப்பு தான்.
இங்கே வேறுங்க சாரிக்கு.
நல்லா இருக்கு, நல்ல கலர்.
ஆனால் இந்த கலர் இருக்கல்லோ, எங்கே நின்றாலும் தெரியக்கூடிய ஒரு கலர் உண்டு தெரியுமோ? ஆக்கள் மாறுபட மாட்டேனா.
நல்லா இருக்கு உண்மையா.
நல்லா இருக்கு.
ம்
ம், பையங்கோ, இது என்ன பார்த்தீங்க?
ஆ நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த சாரி.
இது என்ன டவுசரா ஷோர்ட்ஸா?
ஜீன்ஸ்
ஆ, இது ஒரு ஜீன்ஸ் உண்டு. பார்த்தீங்களன்னு சொன்னால் இது வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் கிடக்கு.
அண்ணா அண்ணா
இன்னும் ஒரு பத்து வருஷம் மாதிரி போனால் தான் இந்த டவுசரை நான் போட்டு கொண்டு வடிவா
உங்களுக்கு
இங்கே இருக்குங்க உங்களுக்கு.
திரிக்கலாம்.
கலவான டிஷர்ட் பாருங்க.
டிஷர்ட் பாருங்கோ,
ஆ இதுவும் என்ன டிஷர்ட்டு கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன வடிவான்.
ஆ நல்லா இருக்கும் வெள்ளை நல்லா இருக்கும் வெள்ளை கலர்.
நல்லா இருக்கு. இங்கே இருக்கு, செலக்ட் பண்ணி அடிச்சிருக்கேன்.
ஆமாம், என்ன ஸ்வீட் ஸ்வீட்.
ஆ இதுவும் ஒரு விதத்தில் வித்தியாசமாக தான் இருக்கு என்ன.
ம்
நல்லா இருக்கு.
இதுவும் நல்லா இருக்கு. அந்த நல்ல வடிவான டிஷர்ட்டோட இந்த சைட்டாக வைக்கிறேன் எனக்கு என்ன.
எல்லாம் சாரி தான், நல்ல வடிவான வடிவான சாரி.
அத்தைக்கு இந்த என்னத்துக்கு சாரி வேண்டாம்.
சரி, இந்த சாரி எங்களை செட்டை பையுங்கோ. இப்போ எடுத்த இடத்துலாம் பையுங்கோ.
அதுதான் உங்களோட தம்பிக்கு, உங்களோட ஜெயராமுக்கு
பிறகு நாங்கள் நல்ல மாதிரிலாம் மடிப்போம்.
ஆ ஜெயராமுக்கு சுவிட்டு.
கணக்கான சின்ன சைஸ்.
ஆள் சின்ன ஆள் தானே.
குளிர்காலங்களில் நார்மலாக போடுறதுக்கு இது வந்து தம்பிக்கு சரி வராது. ஏன்னா சின்ன சைஸாக இருக்குது. இது கொஞ்சம் தஸ்வின் கொஞ்சம் வளர்ந்தோன்னே போட சரியாக இருக்கும் என்ன.
ஐயோ எடுக்க எடுக்க ப
உடுப்பை ஒரே உடுப்பு தான்.
இது என்ன
பஞ்சாபி டொப்பு டொப்பு பஞ்சாபி.
இது டொப் டொப்.
டொப்? ஆ சரி, இதே பையங்காங்கள.
இங்கே இருக்கு ஜீன்ஸ், இதுவும் அதான்.
ஓ டொப் தான்.
இது நான் கபடி மேட்ச் விளையாட போகிறோம்.
இது
இது கபடி விளையாடுறதுக்கு அந்த மேக்
நீங்க
நீ கப்பு
அந்த நீர்க்காப்பு அந்த முழங்காலுக்கு.
ஓகே ஓகே ஓகே, அது என்ன
ம் ஆ அங்கே இருக்கு ஜெயராமுக்கு சுவிட்டு.
என்ன ஸ்வீட்டர் என்ன.
நல்லா நல்ல கலர்.
எல்லாம் ஜெயராமுக்கு தானே.
எரி மழைக்காலம் தானே, அப்ப ஸ்வீட்டருக்கு இல்ல பரவாயில்ல.
ரைட், இஞ்சால எல்லாம் சைட்டாக வைப்போமா என்ன.
இங்க
அங்கால இது கட்டி எடுத்து எடுத்தா அவங்க நாளே இல்லாதான்.
எடுத்து எடுத்தாங்க.
ஆ செல்லரனுக்கு ஷர்ட்.
இப்போனாலும் வந்தது எனக்கு சேட்டுன்ற மாதிரி. ஆ சரி, அதே மஞ்சால வைப்போமே என்ன.
இங்கே இருக்கு அடுத்த ஸ்வீட்.
ஆனால் இன்றைக்கு தம்பி வீடியோ ஃபுல்லாக பார்ப்பான். இவ்வளோ வீடியோ பார்க்குறே இல்லை, இன்றைக்கு தம்பி வாசலை காண்டி பார்ப்பான் ஃபுல்லாக.
ஓ இதுதான் தம்பிக்கு தான், நான் உங்களுக்கு அளவான மாதிரி தான் கிடாக்கு.
இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை.
இங்கே இருக்கு அடுத்தது உங்களுக்கு.
சே ஆம்கா டிஷர்ட்டா
வாவ் சரிங்க.
ம்
இதுவும் ஒரு மாடலாக தான் கிடையாது. ஜிம்மில் போய் நின்றா இந்த டிஷர்ட்டில் போட்டுக்கொண்டு வேறு லெவலே இருக்கு.
சாரியா
கலர் கலராக அனுப்பி இருக்கிறா, எல்லாருமே இருக்கிறேன் தானே.
கலர் கலர் பூசிக்கொண்டு இருக்கும்.
இங்கே
இங்கே வேறங்க இங்கே.
வாவ்
ஓ இன்னும் கலர் இன்னும் வாடு.
இதுவும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அம்மு பார்க்குற பார்வையை பார்த்தா எனக்கு என்ன எனக்கு தாங்கணுன்ற மாதிரி இருக்கேன்.
இல்ல நான் சாரி
எல்லாம் கொஞ்சம் வேறுங்க, எல்லாம் உங்களுக்கு தான். அம்மாக்கள் ரெண்டு தங்கச்சியாக எல்லாரும் மாறி மாறி போடுங்க. ஒரு பிள்ளைன்னு இருக்கு.
இப்போ இதுக்கு இருக்க உடுப்பை பார்த்தா ஒரு விதம் அப்படி போட போகுது.
ஓ எடுங்க. இது இது என்ன சாரியா என்ன இது?
சாரியா
சாரி தான்
பஞ்சாபியா சாரி?
இங்கே இருக்கு பஞ்சாபி, இது சாரி.
ஆ சாரி சாரி இந்தியா என்ன வெளுத்து கொண்டு இருக்க வேண்டிய கிடக்கு.
வருது, சாரி வருது.
வருது வருது, விலகு விலகு.
ரைட்.
இங்கே அடுத்த ஸ்வீட்டு
நல்லா இருக்கு.
ஏன்
ரெண்டு ஒரே மாடல் அனுப்பியிருக்கேன்.
அது
ஆ
அண்ணா தம்பி குழம்ப கூடாது.
அதுதான் என்ன இந்த குழப்பம் வந்தாலும் பேர்.
அதுதான் உண்மையா நான் பெரிய
ஆ இது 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 சாரியா என்ன?
இதுவும் ஒரு சாரி தான். ஓ பிரேக்கியா சாரி.
பிரிக்கியா சாரி.
பிரேக்கியா சாரியா?
ம்
இந்த சாரி வகையில் உடுப்பு இதுபோல் தெரியுது அம்மாக்களுக்கு என்ன.
இங்கே இருக்கு அந்த பஞ்சாபி, இது துண்டு, அதை எடுங்க அப்படி.
இல்லை விடுங்க விடுங்க, எட்டு எடுத்து எட்டு எடுத்தாங்க அப்பா.
இதுவும் பஞ்சாபி தானே?
ரைட்
பஞ்சாபி சட்டை துண்டு
ரைட் ஜீன்ஸ் அம்மா அம்மாக்கள் போட்டு நிற்கிறேன் இரவில்.
ஜீன்ஸு. ம்
இது என்ன இது?
அப்படி மடிப்பு மடிப்பாருங்க, அதுவும் பஞ்சாபி தான்.
பஞ்சாபி தான்.
நல்லா இருக்கு.
அடுத்த பாசலும் கூட கொணுமாயிட்டது பக்கத்து எங்கிட்ட கோயிலே வந்து சின்ன திருவிழா ஒன்று தொடங்கி இருக்கு. அப்போ ம் இதை வைங்கோ.
இது சாரி
இது என்ன இது?
ஜீன்ஸு.
இது அத்தானே கொடுப்போம் கராச்சி போடுறோக்கு.
ஏன் நல்ல ஜீன்ஸு கலாச்சின்னு சொல்லாதேங்க.
வாவ் இந்த
இல்லை
ஓ
சாரியும்
போடுறோக்கு.
நல்ல கலரா
நல்லா இருக்கு.
ம் மற்றது எடுங்கோ.
சாரி, மயந்தா கலர்.
இது
அம்மா
வேட்டி
களைச்சி போட்டோம் வேட்டி.
இது பேர்ட்டி இங்கே இப்போ என்ன
கோயிலுக்கு போறதுக்கு.
ஓ எடுங்கோ.
இது இது என்ன?
ஆ இங்கே செல்லுறேன்.
ஆ
T-shirt T-shirt இல்ல அந்த டிஷர்ட் நல்லா இருக்கு.
T-shirt உங்களுக்கு. இதுவும் டிஷர்ட் தான், இதுவும் டிஷர்ட்.
Wow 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 wow.
இது சார்
இங்கே வேறுங்க, இங்கே வேறுங்க.
இதுவும் ஒரு வித்தியாசமாக தான் கிடக்கு. ரூவன்னா கொஞ்சம் வடிவாக இருக்கும் போலாம் கிடக்கு.
இது கேர்ள்ஸ் போடுறது.
ஆ கடவுளே,
இப்படி டக்குன்னு போயிட்டீங்களே. இது கேர்ள்ஸ் போடுற.
இந்தாங்க இந்தாங்க, இதையும் பிடிங்க.
ஆனால் நான் போடுவேன். இது ஒரு வித்தியாசமாக தான் கிடக்கு. இதில் வைப்போம்.
இது ஒரு ஜீன்ஸு.
ஆ
ஃபர்ஸ்ட் மகளை கட்டி அது இருக்கு.
எட்டி எடுக்கல, நம்ம எடுத்து தாங்க.
இது இது போலும் என்னம்மா
எல்லாம் டொப்பு தான்,
நாங்க இதுவும் டொப் தான் வைங்க.
எல்லாம் தொப்பு
எல்லாம் டொப்பு ஐட்டமே, எல்லாம் புதுசு புதுசாக இருக்கு அப்படின்ச்சு பேக்கிங்கோடைய எல்லாம்.
என் ஜாப்பு. இது எனக்குண்டா நான் அந்த அம்மாண்ட பேர் சொல்லுவேன். எனக்கு ஓ எனக்கு செலவில்லாத அளவுக்கு தான் கொடுத்து விட்டுருக்குறேன் உடுப்பு போல.
கடைசியாக தான் சொல்லணும் சர்ப்ரைஸா.
எனக்கு தெரிஞ்சு இனி எங்களுக்கு ஒருத்தருக்கு முடுப்பே வேண்டாம் எடுக்க.
ஆமா பஞ்சாய பாத்தீங்களா அம்மா?
ம்.
திடீர்னு ஒரு ஆசை வந்துட்டு அண்ணாக்கு பஞ்சாப்.
ஆனால் இது ஒரு வடி இது ஒரு வித்தியாசமான வடிவால இருக்குது.
இது சோல்
இந்த இந்த சின்னங்க அதை பார்த்துட்டு ரூமுக்கு எந்த ஆடுதோ இல்லையா.
சோல் இது
ஆமா உங்கடாக்கும். ஓகே
இந்தா ரெண்டு சோளை போட கொண்டு அவங்க ரெண்டு வடிவை பார்ப்போங்க வடிவை. இது என்ன இது?
இதுவும் சாரி தான், இதுவும் சாரிங்க.
ஆ சாரி சாரி.
ஐயோ
கை கை ஏன்
நீ போடு நீ போடுங்க.
இது என்ன இது? இது ஷர்ட்டு.
விழுந்த.
அடிவிடாங்க அடிவிடாங்க.
இங்கே இதுவும் ஒரு டிஷர்ட் தான்.
நல்லா இருக்குது.
இது
இது ஷாரி
சாரி
ரைட். இது
ஷாரி
சும்மா சொல்றீங்க.
என்ன இது?
உண்மையா நல்லா இருக்கு.
இது சாரி அம்மா சொல்லுது. சி இது சாரி
சாரி
இங்கே வேறங்கோ எனக்கு தான்.
இதா இருக்கம்மா இது? இது அம்மா அக்கா பாருங்க.
நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
ம் ரைட் ரைட்.
இது ஒரு கிட்ட எடுங்க, குனிஞ்சு இருக்கும்.
எல்லாம் சாரி தான் கிடக்கு.
அம்மா கொஞ்ச நேரம் பரவாயில்ல.
இந்த சாரி சாரி ஃபுல்லாக சாரி ஃபுல்லாக சாரி.
அது டிஷர்ட் நல்லா இருக்கு.
இல்ல இது டிஷர்ட். இங்கே
எது
இந்த இது ஒரு டிஷர்ட் வடிவா பாருங்க.
இது டிஷர்ட்,
இந்த டாப்
எங்க பாருங்க இது டிஷர்ட் இல்லையே, இது டப்பு.
டிஷர்ட் இல்ல டொப்பு டொப்பு.
டாப் நல்லா இருக்கு.
இதுவும் இந்த நான் போட்டுக்க மாதிரி கருத்து டீ ஷர்ட்டு என்ன.
இங்க இது மாதிரி டொப்ப.
ரைட் ரைட் ரைட்.
அம்மா ரைட் ஃபினிஷிங்.
பட்டி பட்டி எல்லாம் முடிஞ்சு பட்டி முடிஞ்சு.
இங்க இதுவும் டிஷர்ட் தானே.
இங்க பாருங்க பெட்டி காலிங்.
ரைட்.
ஆ இது
சரி இப்ப திருப்பி நாங்கள் இதுக்கே அப்படியே போடுவோம்.
இந்தா பார்த்தீங்களா?
என்ன
இல்லை இல்லை, அது அப்புறம் அடுத்த கட்டமாக நீங்கள் மடியுங்க மாறுதல நீங்கள் இந்த வாவின் இந்தா
ஏழாது.
ஐயா முடிஞ்சிச்சு.
அடுத்த பாசையில் நாங்கள் உடைக்க போகிறோம். சரியோ?
விடு விடு.
ஆத்தி இது காணா கண்ட மாதிரியப்பா. ஆ இதுக்காக இருக்க பொருள், இதுக்காக இருக்க பொருள்.
ஐயோ
இங்கே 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 கிட்ட வந்து வர இங்கே இதுக்காக இருக்க பொருளா இதுக்கா.
அம்மா
ஆனால் இந்த ஷூ எனக்கு தஞ்சரியோ. இது ஒரு வித்தியாசமாக கிடக்கு இந்த ஷூ.
இல்ல இது ஜெயராமுக்கு தான்.
ஆ நல்லா இருக்குது இந்த ஷூ.
ஆனால் எனக்கண்டும் ஒரு ஆறுனா ஒரு ஆளை அனுப்பினு நான் அப்பே இருக்க விளையாட்டு.
இங்க பாருங்க எங்களுக்கு அந்த மேக்கப் செட்.
இங்கே வேறுங்கோ சுடுதண்ணி போத்து.
இது என்னம்மா இது?
இங்கே இதுக்கு அடுத்த அடுத்த சுடுதண்ணி
சுடுதண்ணி போத்துல.
அம்மா கண்ணாடிய பேர்
போத்து.
ஆனால் வித் ஆனால் வித்தியாசம் சுடுதண்ணி போத்துலையும் சார்.
இங்க ரெண்டு சுடுதண்ணி போத்துல.
கண்ணாடி பாத்தியா?
குடிங்க குடிங்க குடிங்க.
இங்கே இதுவும் சுடுதண்ணி போதில்லாமா? இது பொறுமா சைட் சைடு வைங்க.
ஓமா இஞ்சால இஞ்சால இப்படி வைங்க இப்படி வைங்க.
இங்க எல்லாத்தையும் இத பாருங்க
இதான் கண்ணாடி வை.
இஞ்ச பாருங்க, அவன்
முக்கியமா.
ஆமா மேக்கப் செட்டா?
மேக்கப் செட் வந்துட்டு அவன் நகை செட்டு.
இங்கே பாரு நகை செட்டா?
ஆனால் எனக்கு இந்த இதுதான் சுடுதண்ணி போத்து தான் பிடிச்சிருக்கு தெரியுமா? அம்மா கண்டிப்பாக வேணுமெண்டா பொறுமையாக அனுப்பியிருக்கணும் போட.
எவ்வளோ காப்பு?
என்ன ஒன்று பெட்டு ஒன்று குத்து ஒரு குருசு
என்ன பயந்து போனேன்
ஆ போட்டு காட்டுங்க காப்பு.
இங்க பாருங்க,
கத்து
இந்த
உச்சோ இந்த கையை இதில் கீரை பார்த்து நல்ல காலம் இது என்னப்பா இது கத்தி இந்த ஊரு
இங்க பாருங்க அத்தை.
ஆமா இந்த காப்பு,
இஞ்சி உடனே போடப்படுதுடா.
அடி வேண்ட சொல்லி படிஞ்சா கத்தி அனுப்பி கிடக்க.
கொஞ்சம் கத்தி மேல இருக்கு பயமா கிடக்கு.
இந்த காப்பு போல இல்லை.
வாவ், எனக்கு இந்த எல்லாமே பிடிச்சிருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
கரெக்டாக அந்த சில்வர் தட்டு நல்லா இருக்கு.
ரைட். இது என்ன இது?
இங்க பாரு.
என்ன மாதிரி notice packet notice packet
ஓ noodles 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 packet.
ஓடு.
மற்றது இந்த பிளேட்.
சச்சின் வந்து கூட போயிட்ட.
இது மா பேக்கெட்டு. என்ன உளுத்தம்மா பேக்கெட்டு.
இது கத்தால சோம்புவா
இது கத்தாழ ஜெல் மோத்துக்கு.
இது பார்த்தீங்கன்னா மாவல்
ஜெல்லா
இங்க ஏன் எல்லாம் பேப்பர் எல்லாம் குழைச்சி எடுக்கிறீங்க?
மாவல் பிளேட் என்ன
அதுல சஸ்மினாக்களுக்கு இருந்த கோப்பை இது இப்ப அண்ணாக்கு வந்து. ஓ பெருசா.
சரி ஒன்றும் காட்டுங்க.
கவனம் எல்லாம் உடஞ்சிருமே என்ன கவனமா?
அஞ்சு கோப்பை இருக்கு வந்து
ஆ எல்லா பிளேட்டுமா?
நிறைய எல்லாம் பேப்பர் வச்சு வச்சிருக்கேனே. என்ன
நீட்டாக தான் நம்ம அனுப்பியிருக்கணும் தெரியுமா?
ஓ
நல்லா தானே இருக்கு.
உண்மைக்குமே நல்லா இருக்கு.
இந்த சில்வர் கப். இங்கே பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பக்கத்து கோயிலே வந்து திருவிழாண்டபடி நாங்கள் பாட்டை சொல்லிடலாது, குறைச்சி விடுங்க குறைச்சி விடுங்க அடிக்கடி சொல்லிடலாது.
ம்
நாங்கள் வேலைக்கு நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளணும். நாங்கள் இருக்கிற சாமானை கொஞ்சம் மட்டும் சொன்னாலும் குயிக்காக நாங்களுக்கு பார்ப்போம் என்ன.
குயிக்காக நாங்கள் செய்கிறோம். என்ன ம் நூடில்ஸ்.
சரி, இது பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் பேக்கெட்டு.
இது ஒரு பஞ்சாபி.
இது என்ன தையல்?
ரைட் பையங்கோ.
இது கோப்பி கோப்பி நெஸ்காப்பி நெஸ்கோப்பி.
ஓ
இதுவும் ஒரு பெரிய கவுனு,
இங்க நல்லா
ஓ
பஞ்சாய் கவுன்.
இருக்குது.
இது அம்மாவுக்கு போட சூப்பராக இருக்குமா?
ம்
இது இது இது
இது என்ன சசியாக்கு?
ரைட் ஓகே வைங்க சைட்டா.
இஞ்ச இஞ்ச பாருங்க, சசியாக்கு
சசியாக்கு நல்லா இருக்கு. சசியா கத்தி
இது வந்து சாப்பாடு, இது சாப்பாடு டிஷ் என்ன?
சசியாக்கு டீசா.
ஓ ஆமாம் இது என்ன பேரு?
சாப்பாடு டிஷ் உண்டு குட் நல்லா ஆகி.
மாவு.
இதுமா
இதுக்குள்ள என்ன இருக்கா?
இந்த இது என்ன இது?
இந்த மாவு போக்க சாப்பிட்றது.
கண்ணாடி சும்மா எக்கச்சக்கம் வந்துருக்கா. கூலிங் கிளாஸ் பாப்போக்கா போட்டு பாப்போக்கா.
இங்க இத பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி செட்டாவே அப்படியே தான் இருக்குது.
இங்க பாருங்க, நல்ல வடி வஞ்சி வருங்க.
ஒரு வித்தியாசமாக தான் இருக்கேன்.
இதெல்லாம் பாருங்க என்ன என்ன நீட்டாக
வா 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 கவனமா கண்ணாடி எல்லாம் கவனம். இந்த சைட்டாக மாறி
இந்த கப்பை
நல்லா இருக்கு அந்த தாங்க.
மாறி.
பேப்பருக்கு சுத்தி வந்துருங்க.
ஒரு கப்பை காட்டுங்க.
நீட்டாக இருக்கா?
இந்த
ஆ ரைட்.
ரைட்.
இதான் கப்பை.
இது காலமே டைமில் டீ குடிக்கிறதுக்கு, அதுக்காண்டி பின்னே டைமே தம்பி குடிக்கலான்ற அளவுக்கு உங்களுக்கு யோசிப்பீங்க தானே. தேவைப்பட்டால் குடிக்கலாம் மட்டும்.
இங்க பாருங்க என்னண்டு நிறைய நிறைய ஐட்டமே.
இது இது வந்துருக்கு. இது என்ன சொக்கப்பை?
நியூட்டலா
நியூட்ரல் நியூட்ரல் நியூட்ரலா
இந்த கிட்ட வந்து பாருங்க,
பெருசு, இதுல சின்ன.
இதாக இருக்குடா இது.
எனக்கு
கிட்ட வந்து பாருங்க. கரண்டிகள், கத்திரிக்கோள், இங்க கத்தி,
சரி, இது பிஸ்கெட் என்ன?
இங்க
பார்த்தீங்க பிஸ்கெட்.
நியூட்டலா இதுக்கு ஏமாந்துருக்கு சின்ன. நானா
ஆமாம், உடுப்போல் அடுங்க வேலைக்கு.
இது சட்டிவானம் மீனுக்குறேன்.
இங்க இருக்கு கரண்டி,
இது எத்து வலு மினுக்கிறது நல்லா இருக்கு.
ம் ஆமாவே.
இதோடய
இதுவும்
எல்லாமே நிறைய கரண்டி ஐட்டங்கள் எல்லாம் வந்திருக்கேன்.
இதுவும் ஒரு வித்தியாசமாக இருக்குது டிஷர்ட்டு.
ம்
உடுப்பளையும் எடுப்போம்.
இஞ்சி பாருங்க, சசியாக்கு தண்ணி போத்தல்.
அங்க உடுப்பளையும் எடுப்போம்.
இது என்ன முறுக்கு பையோ?
இங்க சச்சினுக்கு
இல்ல நூடிஸ்,
ஓ
சச்சினுக்கு வந்து சச்சினுக்கு பந்தடிக்கிறது.
இது நூடிஸா?
இது நோடி தான் என்ன பேர்? பில்லிஸ்.
சரி, உடுப்பு வளையணுமையா?
இங்க அடுத்தது சரி ஓகே.
இங்க இது நியூட்ரல். அடுத்தது இது சச்சினுக்கு பந்தும் பேட்டும்.
ஐயோ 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 ஐயோ,
கவுனு சசியா ஐட்டம்.
சசியாக்கு தான் வந்திருக்கேன். சசியாக்கு நல்லா
உடுப்பால் எடுங்கோ கொஞ்சம் வேலை.
அதுகளை விடுங்க.
ம் பாருங்க சாரியால, இதுக்கே சாரி ஐட்டம் தான் இருக்கு.
இதை வேலைக்கு உடுப்பெல்லாம் எடுத்துடுங்க.
இங்க இது என்ன சார்?
இது என்ன தலை?
ஏன் சு
வா, இது நல்லா இருக்கு ரெட் கலர்.
இங்க இதுவும் டாப்பு.
ரைட்,
இது கொஞ்சம் நல்லா இருக்கு.
வா, சாரமும் இருக்கா.
ஆமாம்.
இது எனக்கு எனக்கு சாரமா வடிவான சாரமாக தான் கிடக்கு.
இங்க பாருங்க சுவீட்டர் ஜெயராமுக்கு இந்த குளிருக்கு போட சொன்னவா.
சரத்தொகை கட்டி சரத்தொகை இப்படி கணக்க பார்க்கத்தான் பண்ணுவேன்.
கட்டி பார்க்க போறேன்.
ஐயோ
ஆ இது ஜெயராமுக்கா சுவீட்டர் நேரம் கொஞ்சம் மொட்டா போடணும், குளிருக்கு போடுறேன்.
ப்ரோ.
நல்லா இருக்கு அந்த சரம். நல்லா சரத்தின கலர்
ம்
சே, நல்ல வடிவாக தான் கிடக்கு சாரமா.
நல்லா இருக்கு தெரியுமா? இங்க பாரு, இந்த டிஷர்ட்டுக்கு இந்த சரம் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, இது இந்த ஜீன்ஸ் மாதிரி பாவாடை.
வாவ், இந்தாங்க ஷர்ட் போடுங்க, இந்தாங்க ஷர்ட்டு.
ஆமா, உண்மையா நல்லா இருக்கு தெரியுமா? சரம்.
ஆமாம்.
ஆனா உண்மையா நல்லா இருக்குது டிஷர்ட் சரம்.
இந்த சரம் நல்லா தான் கிடக்கா.
இல்லை, நான் கையில் வச்சுக்கோ ஒரு கேட்கவே இல்லை.
இப்படி எடுத்துட்டு
ஆ
சாப்பாடு தரேன்.
இப்படி
இது கொஞ்சம்
இதுவும் ஒரு சுவீட்டரா
கட்ட வடிவாக தான் இருக்குமா?
ம்
ரைட்,
நல்லா தானே இருக்கா.
உண்மையா நல்லா இருக்குது. சரம் நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
சரத்தை வாண்டி காண்டி கிடக்கு.
ஆனா ஒரு தடவை தப்பா நினைக்காங்க. நாங்க ஃபாஸ்டா எடுக்கிற மாட்டேன். என்ன பக்கத்துல கோயில் என்றபடியெல்லாம் குயிக்கா எல்லாம் வேலை செய்யணும்.
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க,
வாவ், இங்க பாருங்க ஃப்ராக்.
இது என்ன ஷர்ட்டோ?
இதுவும் ஒரு வித்தியாசமான டிஷர்ட் தான் கிடக்கா. கொஞ்ச நாளைக்கு உடுப்பு சிலவு இல்லையடா அப்பா.
இங்க பாருங்க.
அம்மாவுக்கு பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க என்ன வடி வேண்டும். ம்
ரைட், நம்ம அடுத்த கட்டம்
இந்தா கவனம்.
இந்த புறாக் மாதிரி தான்.
ஆ அஞ்சு அடுத்தது இந்தா.
ஸ்வீட்டர்
இதுவும் ஒரு
இல்லை சூ.
ஸ்வீட்டரா.
நல்லா இருக்கு அண்ணா, இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இது யாருக்கு இது?
இதோ
இது அம்மா போட்டான்னா பார்க்க தேவையில்லை.
இந்தாங்க.
அப்பா கேப்பா யார் பொம்பளை பூ பொம்பளையா கிடக்காண்டு. இங்கே வேற விளையாட்டு.
இங்க பாஸ்தா,
இந்தா. இது
ரைட்
பாஸ்தா இது அடுத்த பாஸ்தா.
ஆ செம்பு
இது ஷர்ட் பிளவுஸ்.
ரைட், செம்போவல் வையுங்கோ அடுத்து உள்ள கை
என்ன இது சம்பு இல்லை? ம்
இது என்ன?
இது பெட்ஷீட்.
இங்க சம்பா பார்த்தேன்.
குளிர்.
இங்க
புதிய பூ இது பூத்தது.
இது எங்களுக்குங்கோ புதிய பூ.
இது டிஷர்ட். இந்தா, இது உங்களோட போட.
ஆ ஐயம். ரைட், இது வேட்டி கோயிலுக்கு போ கொடுத்துன்னு போகிறாக்கு இந்தியா பூ.
இது ரன்னிங் ஷார்ட்ஸ்.
இதுவும் புறாக் தான் அம்மாக்கள் போடக்கூடிய மாதிரி.
ரைட், இதில் அப்படி கவனம் வையுங்க எல்லாத்தையும்.
இங்க வீட்டுல
ஆ இந்த பேடி வை. என்ன
நியூட்ரலா
இதுக்கே இருக்கு.
வந்து கொண்டே இருக்கு.
நியூட்ரலாக தான் என்னுடைய கொடுவா கிடக்கு என்ன.
நீங்களா நிறைய
இங்க சசிங்குட்டி சின்ன காரு.
இங்க இது எனக்கு பிடிச்ச சட்டை. இங்க பாருங்க, ஜீன்ஸ் எல்லாம் போட்டு போடுறது ஒரே மாதிரி.
ஆ
இது என்ன ஜீன்?
இது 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 பின்ன இரவில் போட்டு கொண்டு பந்து
குட்டி கார்.
இது வந்து கேர்ள்ஸ் போடுற ஜீன்ஸ்.
விளையாடுறாக்கு.
ஆ சரி, இதே ஆட்டு ஜம்ப் சூட்.
ம் இது அண்ணா.
இதுவும் ஒரு செம்பு போத்தில்லான்.
இது எங்க அண்ணா.
இதோ
இங்கே பாருங்க சீப்பு.
பாப்போம்
நாங்க அடுத்த சீப்பு எல்லாம்
இந்த ஷர்ட் நல்லா இருக்கு உண்மையா, செம்மையா இருக்கு.
பாப்போம் பாவம்
இங்க நல்ல கலர்
இது ஷர்ட்டு தான்.
பாவம் போட்டு பாப்போமா போட்டு பாப்போமா.
உண்மையா எனக்கு நல்லா இருக்கு. நான் நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க டிஷர்ட் எல்லாம் உங்களுக்கு தானே.
இதை விட அந்த ஷர்ட் நல்லா இருக்கு.
ஜெயராமுக்கு இங்க ஜெயராம் இந்த அடுத்த டிஷர்ட்
எனக்கு அந்த ஷர்ட் பிடிச்சிருக்கு, நல்லா
இல்லை.
இங்க
ஆ
வா, இந்த ஸ்வெட்டர் நல்லா இருக்கு.
புதுசா வந்ததா சுவிட்டரா ஜெயராமுக்கு.
சு சு சு
ஆ நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு இந்த ஷர்ட் தெரியுமா?
ம்
நல்லா இருக்கு.
விடாக்கண்ணா.
சோ
ஆனா வடிவான நாக்கள் போட இன்னும் மாதிரியா இருக்கு. இங்க
அது எப்படி நாங்களும் இடையக்கங்களை வேணும் வீடியோ கொண்டபடியா.
எல்லாமே உங்களுக்கு தான் வந்திருக்கு போல, ஜெயராமுக்கு இல்லை.
என்ன கேட்டேன்
கடைசியில் தம்பி தம்பி என்று சொல்லி இப்போ கடைசியில் என்ன மாட்டி விடுறப்பல.
பாவாடை.
இது பிளவுஸ் நல்லா இருக்கு உங்களுக்கு.
ஆ ரைட். உங்களை
ம், இங்க எல்லாம்
ரைட்
தான் வேறு யாரு
பேக்கிங் கூட வந்திருக்கேன்.
ரைட்
இல்லை, உங்களை தான்.
ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மையில் ஐயர் கூட வந்துட்டார். பாட்டு போட கொஞ்சம் தெரியாது, பூசையில் நடக்கிற மற்ற கம்ப்ளீட் பிரச்சனை, பாட்டு போட்டால் ஒன்றுமே செய்யலை, வீடியோ எடுக்கவே இல்லாது.
ஓ
அதெல்லாம் கட் பண்ணி வேண்டி நாங்கள் கிடக்குது.
அவசர அவசரமா எடுக்க வேண்டிய இங்கே நானு தானே போறேன், நான் கொண்டு போயிட்டேன்.
அடுத்த கட்டமாக எடுத்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நான் ஷோர்ட்ஸ் எடுக்கிற கேப்பில் அம்மா கண்டோஸ் எடுத்து விட்டா சாக்லேட்.
இதோட போறீங்களா நீங்கள்?
இங்கே வேறுங்கோ,
வாவ்,
முலாம்
இங்கே வேறுங்கோ,
இது என்ன ப்ளவுன்ஸாக கிடக்கு?
இது பிளம்ஸ், இது கச்சான். பாப்போம் வேற என்னண்டு.
இங்கே வேறுங்கோ, டோபி பேக்கெட்டு,
இது தொப்பியா?
இங்கே பாருங்க சாக்லேட்.
கண்டோஸு.
வேறு என்ன கிடக்கு? நைஸாக வேண்டாம், முளைக்கிறது இல்லை இல்லை தானே?
இல்லை இல்லை எல்லாமே இருக்கு. இங்கே
ஆ இல்லை, இங்கே வித்தியாசமாக தான் இருக்கா?
ஆமாம்.
இங்கே நிறைய இருக்கு கலர் colour எல்லாம் பையன்
Right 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 ஓகே. உண்மைக்குமே சந்தோஷம். வேறு என்ன நடக்கு?
மற்றது
எல்லாமே உடுப்பு தானே, எல்லாம் டி ஷர்ட்டு,
ஆ இது கிளிப் இருக்குது, இதுக்குள்ள ரெண்டு மூணு கிளிப்.
இங்க இது பிளவுஸ். இது அந்த கப்பா குத்துற பீஸ்.
இந்த டிஷர்ட்டு
ஆ இந்த கிளிப்பெல்லாம் காட்டுங்க. அவன் கவ்வா குத்துறது
படையப்பா
வெள்ளை கவுன்.
படையப்பா.
வெள்ளைக்கா ஒன்று.
அவ படையப்பா படம் பார்த்து பாப்பேன்.
ஆ கவனம் சது இந்த டிஷர்ட் இருக்கு போல.
இங்க இதெல்லாம் கவுன்
சரி, எல்லாமே உடுப்பு தானே.
சரி, இதே மாதிரி அடுத்து காட்டுங்க முடிவா.
டிஷர்ட்
சரி, எல்லாமே உடுப்பு தான்.
இது நான் நைட்டில் போட்டு கொண்டு இருக்கிறேன்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆமா, ஒட்டுவா இருக்கும் தெரியுமா?
சரி, கவுன் தானே எல்லாம் காட்டும்.
இந்த டிஷர்ட் ஒன்று.
ஓகே, எல்லாமே இது இதே மாதிரி காட்டுங்கம்மா, அப்படியே எடுத்து இல்லை.
சரி, இவ்வளவு தான் பெட்டி முடி.
இந்த இதுவும் சொல்லிட்டார் தான், டி ஷர்ட் தானே புதுசா இங்கே.
ரைட்
சரி, நாங்கள் எல்லாமே இங்கே முடிச்சு கொண்டுட்டோம். என்ன மேர் தந்ததுன்றதை நாங்கள் சொல்லுவோம்.
ரைட் ரைட்.
மேடம் பூசை தொடங்க போதில்லை கோயிலில்.
ஓ வடிவெல்லாம் பார்த்துருப்பீங்களா? இவ்வளோ தான் இப்போ அம்மா காட்டின மாதிரிக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை.
ரைட், அப்படியே தூக்கி அங்கால வேகும்.
ரைட் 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 ரைட்.
ஏ இதில் இருக்கட்டும்.
இதுல இருக்கட்டும், இதுல இருக்கட்டும்.
இல்லை இப்படி சைட்டாக வைத்தாலும் பிரச்சனை இல்லை.
சரி
ம்
ம் சரி.
சரி இருக்கட்டும், நானும் இந்த சரத்தோட நிற்கிறேன். பார்த்துருப்பீங்க, நாங்கள் நல்ல மாதிரி எல்லாமே அவசரம் அவசரமாக தான் உடுப்பு எல்லாமே நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் சைட் பண்ணுங்க. இவ்வளவும் எங்களுக்கும் வந்தது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே உடுப்பு. இதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட், ஏன்னா சாக்லேட் மற்றும் இந்த நியூ நியூட்ரிலாண்டு எல்லாமே இருக்குது, எடுத்துருக்கிறேன்.
ஓ எல்லாமே இருக்கு. இப்போ காட்டினாங்களானே
உண்மையில் வந்து நாங்களும் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளணும். முடிச்சுக்கொள்றதுக்கு அடுத்ததாக யார் இவர் சந்தைன்று நாங்கள் கண்டிப்பாக சொல்லத்தான் வேணும்.
சொல்லு.
அது யார் சந்தைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை வந்து சொல்லுவேன் நம்ம.
சுவிஸில் இருக்கிற எங்களுடைய தயாக்கா, ராஜி அக்கா ரெண்டு பேருமே மச்சான் மச்சான் தயாக்காண்ட தம்பியாட்ட மனசு தான் ராஜி அக்கா.
ம்
இவ ரெண்டு உறவுகள் தான் எங்களுக்கு இதை பார்த்து பார்த்து இந்த ரெண்டு பாசலுலையுமே எல்லாமே பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறேன்.
போட்டேன்.
உண்மைக்குமே கோடி நன்றி சொன்னாலும் தீராது. எங்களை நேசித்து அவர்கள் இவ்வளவு பொருட்களையும் அந்த பேர பிள்ளைகளை நேசித்து அந்த பந்து பட்டு எல்லாமே அனுப்பியிருங்கன்னா அதே மாதிரி நீட்டலா கண்டோஸா கண்டோஸ் மற்றது
உண்மையா ரொம்ப ரொம்ப thanks. சண்டோஸ் அதோட சேர்த்து என்ன மேக்கப் சாமான் அவாக்கு ரொம்ப thanks.
ஆ மற்றது சாப்பிட்றது எல்லாமே சக்கல அது ஒன்றுமே அவைக்கு என்னன்னு சொல்றேனே வார்த்தை வருது இல்லை எனக்கு.
உண்மையில் அந்த எல்லாரையுமே எதிர்பார்த்து அந்த அம்மாக்கள் வந்து யார் யாருக்கு என்னென்ன வேணுமென்ற மாதிரிக்கு உடுப்பு பகுதியில் எல்லாருக்குமே வந்து அனுப்பியிருக்கணும். நான் நினச்சேன்னா எனக்காச்சும் ஒரு டிஷர்ட்டு இருக்குமோ அப்படின்னு நினச்சேன்னா உண்மையில் எனக்கு தம் தம்பிக்கு விட எனக்கு தான் கூடுதலாக டிஷர்ட் வந்திருக்குமென்ற மாதிரிக்கு எனக்கு தெரியுது.
நிறைய இருக்கு.
உண்மையில் எங்களை நேசித்து அனுப்பின அந்த ரெண்டு பேருக்குமே தயா அம்மாவுக்கும் ராஜி அம்மாவுக்கும் வந்து உண்மையில் எங்கள் குடும்ப சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றி ஒன்றை இந்த இடத்துல நான் வந்து தெரிவிச்சு தெரிவித்துக் கொள்கிறேன்னு என்ன
எங்க இந்த குடும்பத்துக்குள்ள ஒரு தருக்கு குறை இல்லாமல் குடும்ப சார்பா முழு பேருக்குமே தேவையற்ற அளவுக்கு அனுப்பி இருக்கிறேன்.
எல்லாருக்குமே அனுப்பி
என்ன
அனுப்பியிருக்கேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா இது கூட இப்போ பின்ன டைம் இல்லை, இப்போ நாங்கள் நிற்கிறதுக்கு டைம் காணாது. இப்போ தங்கச்சியோ அம்மாவோ எங்கள் அம்மாக்களோ கோயிலில் இருந்து சும்மா தேவையில்லாத கதையில் ஒன்றும் கழிச்சு கொள்ளாமல் இதை எடுத்து டிம் டாக் டிம் டாக் ரெண்டு அடித்து கொண்டு கூட நார்மலாக நின்று ஒரு பொழுதுபோக்கு ஏற்ற ஒரு பொருள்லாம் இது என்ன.
அதுதான்.
உண்மையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து உடுப்பூர்லேருந்து எல்லா பகுதியும் வந்து விருப்பப்பட்டு எடுத்துட்டோம். ஆனால் எங்கள் அத்தனை பாருங்க, தன் தான் ஒன்றுமே எடுக்கல.
கண்ணாடி மட்டும்
கூலிங் கிளாஸ் ஏண்டா இரவுல இரவுல வழுக்கிட்டு தெரிய கூலிங் கிளாஸ் இல்லாமல் தெரிய மாட்டுதாள்.
வேற ஜோலி என்ன கண்ணுகளுக்கு இதா அடிச்சு போகணும் டாக்டர்
ஆ ஏதாச்சும் வண்டுகளோ பூச்சிகளோ அடிக்கக்கூடாண்டாக்கான கூலிங் கிளாஸோட தெரியல. நாங்கள் வெட்டியோட தெரிய போகிறோம். எனக்கு இந்த கூலிங் கிளாஸில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காட்டு இல்லை.
அப்ப சப்பாத்து போட மாட்டீங்களோ?
ஷூ ஆமா சி
இல்லை சப்பாத்து வந்து நான் அந்த இதுக்கு போய்க்க வாக்கிங் போய்க்க தான் போடணும். அதெல்லாம் இருக்கட்டும், ஓகே பரவாயில்ல. உண்மையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சரவம் உண்டு இருந்தது. இது வந்து நோமலாக அமைஞ்சிட்டு அப்பா கொடுப்போம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் எடுத்து நோமலாக கட்டி கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன. அப்போ உண்மையில் thank you thank you thank you so much. அனுப்பின குடும்பம் எல்லாருக்குமே, எங்களை நம்பி அனுப்பின எல்லாருக்குமே thank you so much.
திரும்ப ஓ திரும்ப திரும்ப சொல்லுதண்டு இல்லாம ராஜியக்காகவும்
எங்கட சார்பாலையும் அந்த அம்மாவுக்கு ராஜியாக்காக நன்றி.
நானும் ரொம்ப
தயாக்காகவும் ரொம்ப ரொம்ப thanks.
Sir
கோடி கோடி நன்றி சொன்னாலும் தீராதே அவர்களுக்கு.
உண்மையில் அதே மாதிரி எங்களுக்கு பெஸ்ட் டைம் அனுப்பினா கௌசல்யா அம்மா என்ன
ஓ அவாக்கு
கௌசல்யா அம்மா
அவங்களே அவங்களே நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் மறக்க மாட்டோம்.
ரொம்ப thanks.
உண்மையில் நான் கதைக்கிற குறைவு எங்கள் அம்மாக்கெல்லாம் கௌசல்யா அம்மாவோட வந்து கதைக்கிறது உண்மையில் அவ ஒரு நல்ல ஒரு அம்மா உண்டு.
பிடிச்ச அம்மா.
உண்மையில் ஃபோன் எடுத்தால் கூட அந்த மினக்கட்டி இருந்து கதைப்பா, ரெண்டு கதை கதைச்சிட்டு வைக்க மாட்டோம். அப்படி ஒரு நேசித்து பழகுற ஒரு அம்மா கௌசல்யா அம்மா. அவ நாங்கள் ஒரு காலமும் மறக்க மாட்டோம்.
மறக்கவும் மாட்டேன்.
எல்லாரும் வந்து நாங்கள் விசுவாசமாக தான் தேவைன்னு தான் நாங்கள் உண்மையில் எல்லாரோடையும் வந்து பழகுறோம். உண்மையில் நான் இன்றைக்கு கோல் யாரும் எடுத்தால் கூட ஆன்சர் பண்ணாட்டா அடுத்தா கூட நான் ஆன்சர் பண்ணி கேட்பேன், ஏன் என்ன எடுத்தீங்க சொல்லுங்கண்ணா, இது மாதிரி இல்லாட்டா என்ன மாதிரி எப்படி சோகமாக இருக்கீங்களா அப்படி தான் கேட்டுட்டு வைக்கிறாள் தான் நாங்கள் எல்லாருமே வந்து. சரி ஓகே, இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் என்ன வீடியோ முடிப்போமா?
ஓ
ஓமா ஓமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, நாங்களும் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். மறுபடியும் சொல்கிறோம், எங்கள் கோயிலில் வந்து இன்றைக்கு ஒரு சின்ன திருவிழா உண்டு. அப்போ அதனால் வந்து பாட்டுகள்லேருந்து எல்லாம் போட்டு ஐயர் எல்லாருமே வந்து நிற்கணும். அதனால நாங்கள் அவசரமாக அவசரமாக உடுப்புலேருந்து எல்லாத்தையும் வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் இல்லைன்னு சொன்னால் அம்மாட்ட சிரிப்புத்தான் தானே பொறுமையாக எல்லாத்தையும் வந்து நாங்கள் செஞ்சுருப்போம்.
ஆனா க கதையும் கதையும் கூட கேட்கிறபடியா எனக்கு அந்த டென்ஷன்ல நிக்கிறேன்.
அதையும் கொஞ்சம் கூடுவாங்க, என்ன செய்கிறேன்னு தெரியாமல் நிற்கிறேன் தெரியும்.
கோயில் விஷயங்கள்லாம்.
ஓ அப்போ உண்மையில் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி.
கோயில் விஷயம் எல்லாம். ம்
எங்களை நேசித்து ஒரு சில சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறபடியாக இந்த கருத்துக்களை மறக்காமல்
ஆ
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந் சந்திப்போம்.
பாய்.